பழசா போயிடும்.
புலகனா பழசா போயிருமா? டேய், அப்புறம் எப்ப அட்டம் தண்டி புள்ள
இது ஆண்டவன் கொடுத்தது.
அப்படி சொல்றா? ஆண்டே கொடுக்கல, அடுத்த வீட்டுக்காரன் கொடுத்துருக்கான். நீ இப்படியே வெத்தலையை தடவிட்டேரு, உங்க அம்மா தான் அங்க வேற ஒருத்தன் தடவி.
யோ, நாங்க கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க, அனாவசியமா பேசி இருக்காதீங்க.
உங்க கௌரவத்தை உங்க அப்பா நிரூபிச்சுட்டான். ரைட்டு அப்பா, உலகனா பழசா போயிரும்ல, நானும் அதே மாதிரி தான் வச்சிருக்கேன், எந்த பிரச்சனை.
அப்ப அவருக்கு ஒரு வெத்தலை மடிச்சு கொடுங்க.
எப்பா
ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மாம்பழைய வரம்புகிறேன்.
Come on tell me.
சக்கரை வந்த பழம் எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா,
என்ன படம்?
மாம்பழம் விற்கிறேன்.
உண்மையிலேயே நான் உங்களை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஏன் மாம்பழம் விற்கிறது நினைச்சேன்?
ஒரு பொம்பளை பிள்ளையா பிறந்து குடும்ப கஷ்டத்துக்காக இந்த வேகாத வெயில வேர்க்க அப்படி மாம்பழம் வைக்கிறீங்களே, எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
ஓஹோ ஓஹோ.
மூச்சோட கொள்ள வர்ற மாதிரி இருக்கு. இங்க இருங்க, அதுக்குள்ள எல்லாம் நீங்க ஏன் திணிக்கிறீங்க? ஐயா, நீங்க என்ன ஜாக்கெட்டை கழட்டாம விட மாட்டீங்க பிள்ளைய. யோ இங்கரியா, ஐயா கையா போதும், அமுக்குடாதான் போ. யோ, என்னையா பண்ணிருக்க?
மூடு ஏற்றிக்கிட்டு இருக்கேன்.
மூடு ஏத்தி இருக்கியா?
நானாவது
கருமம் கன்றாவி.
இதை மோந்து பார்த்து மூடு ஏத்துறேன். மிருதங்காரெல்லாம் உள்பாவடையை மோந்து பார்த்து மூடு ஏற்றிக்கிறேன்.
உள்பாடைவா?
அதை கழட்டி போடாத, அவன் மிருதங்க உர உர உள்பாவடையெல்லாம் தைச்சிருக்கேன்.
எப்படி?
ரொம்ப சௌரியமா இருக்கேன். மேல நாடா வச்சிருக்கீங்களா?
அது எப்படியா சௌரியமா இருக்கான்? ஆமா,
கீழே மட்டும் ஒரு தையில பொருட்டு நடிச்சிருக்கேன். அப்படியே உள்ள இறங்கி சுருட்டி கட்டிடுவாங்க. பூராமே உள்பாவடை தான் இருக்கிறது. ஒரு தெரியாத விவரம். ரொம்ப கவனமா இரு. அங்க கழட்டி கழட்டி காய போட்டுறாத. என்கிட்ட கூட நான் பத்திரமா வச்சிருக்கேன்.
ஏன் மோந்து வந்துக்கிட்டே தெரியவா?
மாமா விக்காத உமா
யோ, அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாத. அப்பா அதான்ப்பா, அம்மா பத்தி பேசுறேன்.
ஏனியா யோ மண்டே பொழந்து விடு.
அவனே பேசாம இருக்கேன், நீ ஏன் இவ்வளவு ஆதங்கம்?
என்ன
ஏன் அப்புறம் நான் பேசாம?
அப்பா அம்மா பத்தி பேசிக்கிறாரு.
இன்னைக்கு என்ன கிழமை?
அப்பா இன்னைக்கா? இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைப்பா.
கிளம்ப
ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைன்னு உனக்கு தெரியாது, கோவப்படக்கூடாது.
விடு முகர, உன் முகர விடு முகரையா.
ஓ, விடுமுறை அன்னைக்குன்னு அரசாங்கமே லீவு.
மாமா விக்காத அம்மா, உன் பழத்தறி சும்மா
இந்தாங்க
போது வந்து
இந்தாங்க
நீ என்ன இந்த அடி அடிக்கிற?
இந்தாரு. அப்ப என் பிள்ளைக்கு ஈடு கொடுக்க முடியல.
புடிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கியா நீ? அரே சிங்கம்
அப்புறம் போதும் போதுங்கிற.
அப்பா பிஞ்சு கைப்பா, கையோட வந்துரும் போல.
யாரு என் பிள்ளை ஏமாத்துற வச்சுக்காத.
எடுத்து பெட்டிக்குள்ள வச்சுக்க.
ஒரு தப்பிட்டு பண்ண எதுல
குத்துனா
இப்படி எவிட்டே போனா ராக்கெட் இடம் மாதிரி கிராஸ்ல இறங்குச்சுன்னா
ஓ, ராக்கெட்டே இறங்குதாம்ல. அந்த ஆளுக்கு குத்த தெரியலப்பா.
யாருக்குடா குத்த தெரியல? எனக்கா? எனக்கா?
ஹலோ, எத்தனை ஹலோ பெரிய சிவாஜி கணேசன் எத்தனை நேரம் கேட்டாலும் அதான்.
அதான் குத்த தெரியல.
Hello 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 hello.
Hello hello hello, Mike எங்க இருக்கு?
நம்ம டபுள் மைக்ல பேசி பழகி போச்சு.
இருக்கு சத்தம்.
அப்ப பேசுனீங்க இப்படியே கிச்சி கிச்சி காட்டியே பாதி வாழ்க்கைய விட்டுட்டீங்க. சொல்லுங்க,
விட்டுட்டேன், என்ன பண்றது, ஏமாந்தே விட்டுட்டேன். என்ன பண்றது?
ஏமாந்துட்டீங்களா?
ஏங்க
இவர் தனியா ஏமாந்துருப்பார் போல. அந்த விஷயம் நமக்கு தெரியாது.
5000 10,000லாம் உள்ள கிடக்கு.
5000 10,000?
காசு கிடக்குன்னா ஓடிட வேண்டியதானங்க.
ஏங்க
அப்பா நானும் வரேன்ப்பா.
ஆமா பைத்தியம், சும்மாவா காசு உள்ள இறச்ச விட்டுருக்காங்க.
ஏங்க உங்க பேரே சொல்லிக்கிட்டு இருக்கியா?
சம்பளம் வாங்க ஆளு உள்ள கிடக்கு, அதை பூரா வெளியே தள்ளணும்.
என்ன கொடுக்க மாட்டாங்களோ?
நம்ம என்னமோ நம்ம என்ன வெறும் காலாஞ்சி மட்டும் வாங்கிட்டு போற மாதிரி.
எல்லாரும் கூப்பிட்டு. சரி, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா?
என்ன கோவப்பட மாட்டேன், கேளுங்க.
கோச்சுக்க மாட்டேன். ஏன் அதை வெளியே எடுத்து விடுறேன்?
எதுக்கு அதை உள்ள வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அவரே சந்தேகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
சரி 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 சரி, அப்ப நீங்க உள்ள வச்சு.
நான் என் பாக்கெட்டுக்குள்ளதான் விட்டேன், உன் ஜாக்கெட்டுக்குள்ள விட்டேனா?
ஆமா ஆமா,
ஆமா, பாக்கெட்டுக்குள்ளே தேடிக்கிட்டு இருக்கியா? இன்னும் ஜாக்கெட்டுக்குள்ள நொட்டுன வேண்டியதான்.
சரி சரி, அப்ப மக்கள் எல்லாம் சேர்ந்து மறுமையில அசிங்கப்படுத்துறீங்க. சரி ரைட், பரவாயில்ல பரவாயில்ல.
மருமே யாருன்னு தான் தெரியல எங்களுக்கு. இந்த
இல்ல எரும மாடுதான்.
உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
யோ, யாரை பத்தி என்ன வார்த்தை கேக்குற?
மண்டைய போல, மண்டைய போலமா, மண்டைய போலமா, ஓ மண்டைய போலமா, நீ மண்டைய போலன்னு சொல்றேன்.
உனக்கு குத்த தெரியல, என்னைய பார்த்து தேவை ஆயிடுச்சான்னு கேப்பியா?
சாரி,
அடிச்சு மூணு போல பேத்து புரியும் பேத்து.
நான் இல்ல இல்ல மண்டைய போலமா.
உளறிட்டேன்.
ஏ
நல்லா இருந்தா உங்கள்ட்ட வருவாயா? என்ன என்ன பேசுற பேச்சு?
கல்யாணம் நின்றுச்சுங்க.
நல்லா இருந்தா வருவாமா? யோ, அப்ப டேமேஜ் பீஸா? சூப்பர் பீஸியா?
என்னை டேமேஜ்னே முடிவு பண்ணிட்டீங்களா உங்க கூட வந்ததுக்கு?
ஏம்மா அதான் சொல்லலாமா, வயசுக்காராம எவரை போய் கல்யாணம் பண்ண போறான்?
ஃப்ரெஷ் பீஸ். ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு என்ன கல்யாணம் ஆகல.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
எனக்கு நான்
நமக்கு ரொம்ப யோகம்தான்.
என்ன யோகா?
கடவுள் உனக்காக என்னை படைச்சிருக்கான், எனக்காக உன்னை படைச்சிருக்கான்.
ஆ ஆ
நான் உன்னை செய்யலாம்னு நினைக்கிறேன்.
அப்படியா? நீங்க என்ன செய்ய போறீங்க?
கல்யாணம்.
கல்யாணம் செய்ய போறீங்களா?
உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பா அப்பா இவர் என்ன செய்ய போறாரா?
2024 ஒரு பெரிய காமெடின்னா இதுதான்.
ஏய் யாரு என்ன நக்கல் பண்ணிருக்கியா? ஆ, செய்யணும்னா நான் செய்வனே செய்யறேன். கல்யாணம் செஞ்சுக்க போறேன். ஆ,
அப்பா
யோ அதைத்தாங்க சொல்லிட்டு இருக்காரு.
யாரு
2024 இப்படி ஒரு comedy
I love you.
என்னை லவ் பண்றாரா மாமா? கல்யாணம் பண்ணா உங்களை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
ஏய், நான் சொன்னேன் I love you
அதைத்தான் சொல்லிட்டு இருக்கு.
நானும் உங்களை லவ் பண்றேன்.
ராணி. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன்.
கட்டுனா உங்களை தான் கட்டிக்குவேன்.
ராணி, ராணி, டைலாக் எங்க இருக்கு, லுக் அங்க இருக்கு. What is this?
No no sir,
நான் உன்னைய மனசார விரும்புறேன்.
வாழ்ந்தா உங்க கூட தான் வாழ்வேன்.
உன் கழுத்தை ஒடிக்க போறேன் பாத்துக்க.
அப்புறம் எதுல பண்ணுவீங்க?
அதை பத்தி அது மாதிரி கழுத்து தனியா கலந்து போய் நான் படிக்க பண்ணிட்டு இருப்பேன். உனக்கு தேவையாதே?
அப்ப செத்த பணமா இருந்தாலும் விட போறதில்ல.
87.
அப்படி இல்லை.
ம்
முதல்ல அவனுக்கு ஒரு தூக்க மாத்திரை கொடுத்துட்டு உன்னை வேலை பார்க்கணும்.
அந்த தூக்க மாத்திரை வேலை பார்க்கறதான்னு முதல்ல உங்களுக்கு கொடுக்கணும்.
அப்புறம் நான் எப்படி வேலை பார்க்கறது? நான் காலை பிறந்து கிடக்கவா?
ஆமா ஆமா, போங்க, காமெடி பண்ணிக்கிட்டே இருக்காம லவ் சொல்லுங்க.
ஏங்க
I love you. இப்ப எல்லாம் உனக்கு காமெடியாகத்தான் தெரியுது. சீரியஸ் ஆக்குறேன். அசந்து தூங்காமையா போயிடுவேன்.
அவரு சீரியல் எடுக்க போறாரா?
அசந்து தூங்காமையா போயிடுவேன்.
ஆ
உன்னை தூங்கும்போது கற்பழிக்காம விட மாட்டேன்.
அப்பவும்
அப்பவும் எந்திரிச்சு கேட்பேன் என்ன பண்ணீங்கன்னு.
யோ அப்பவும் கற்பழிக்காம விடல.
நான் லவ் பண்ணிடுவா, வேற வழி இல்லை. கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். பாதம் உந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும் எப்போதும் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். பாதம் உந்தன் என்னோடு வந்தாலே போதும் எப்போதும் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். வாசமான முல்லையே வானவில்லின் பிள்ளையே பூவினைத சேலையே உன் கண்ணில் ஆனந்தம் நான் இங்கு கண்டேன், ஆகாயம் மண் மீது ரெண்டாக கண்டேன், காணாத கோலங்கள் கண்டேன்.
நீதானே என் காதல் வேடோ,
நீளமான கண்களே நீண்டு வந்து காணுது பாவை ஊழல் பாதமே பார்க்க வந்து கூந்தலே தீண்டாமல் உண்டான சிற்பம் உன்னை நான் கண்டாலே உண்டாகும் வெப்பம் நீதானே ஆனந்த தெப்பம்.
நீதானே என் காதல் வேடோ,
பாதம்
உந்தன்
என்னோடு வந்தாலே போதும் எப்போதும் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். ராணி, நான் முடி எடுத்துட்டேன்,
என்னது
முடிவு எடுத்துட்டேன்.
முடி எடுத்துட்டீங்களா? கோயிலுக்கு விட்டுருந்தீங்களா?
இதுக்கு முன்னாடி நம்ம
ஐயோ, ஒரு முடிவு எடுத்துட்டேன். நம்ம கல்யாணம் ஆவணி மாசம் வச்சுக்கிறோம்.
இந்த
இப்ப ஆடியில கல்யாணம் பண்ணக்கூடாது, அதனால ஆடியில கல்யாணம் வேண்டாம்.
அது என்ன ஆவணி மாசம்? ஆடியில மட்டும் லவ் பண்ணலாம், கல்யாணம் பண்ணக்கூடாதா?
லவ் தான் பண்றான்.
ம்.
இன்னொன்னு கல்யாணம் தான் ஆவணி, ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு.
ஆ லூசா நீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பஸ் நைட்.
நான் கொஞ்சம் வித்தியாசமானவன்.
எப்படி?
கல்யாணத்துக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் நைட்டு, அதை முடிச்சுட்டு தான் கல்யாணம்.
என்னங்க?
இன்னைக்கு 3 to 4 நல்ல நேரம்.
ஆ ஆ
அந்த நேரத்துல தான் நாரதர் valli tharkkam கடுமையா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க.
ஓஹோ,
ராஜபாட்டு முத்துகிருஷ்ணன் பவுடர் போட்டு வெளிக்கி இருக்கிறதுக்கு பாட்டில் தண்ணி எடுத்துட்டு இப்படியே போயிடுவாப்ல.
ஆ படுத்துல கிடக்குறாப்ல.
எந்திரிக்கவே வேணாம், அங்கே படுத்துக்கிட்டோம்.
அழகப்பா உள்ள வருவார்ல ஃபேன் கிட்ட உட்கார.
வர மாட்டான். என் மாப்பிள்ள நான் சொல்லிட்டேன்,
மோகன்தாஸ் மாமா வருவார்ல மிருதங்கட்டையை தட்டி பார்க்க.
அவனை பத்தி பிரச்சனை இல்லை. ஃபேனை மட்டும் லேசா அவன் பக்கம் திருப்பினா அப்படியே கண்ண முடியும்.
துரையப்பா டீ குடிக்க வருவாங்கல்ல உள்ள.
துரைக்கும் ஜோதிக்கும் முன்னாடி சொல்லி வச்சுட்டேன், 5 மணி வரைக்கும் உள்ள கால் எடுத்து வைக்க கூடாது.
என்னன்னு? சீனு மாத்தவங்களா ஜோதியப்பா?
நம்ம சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் சீன் மாத்த வருவார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த காம களியாட்டங்களுக்கெல்லாம் நீ எனக்கு இன்னைக்கு துணையா இருந்து இதுல நீ ஜெயிச்சு பாஸ் ஆகணும். அப்படி பாஸ் ஆனினா தான் உனக்கு நான் தாலி கட்டுவேன்.
ஓ, இல்லைன்னா
வேற ஆளை பார்த்துருவேன்.
ஐயோ, அப்ப என் வாழ்க்கை
அதோட வழுக்கதான். என்ன சொல்ற?
ஏங்க
என் காம களியாட்டங்களுக்கெல்லாம் துணையா அந்த 64 டைப்ல நான் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் நீ ஒரு நான் இருந்து அதுல நீ பாஸ் ஆனினா தான் உனக்கு நான் தாலி கட்டுவேன்.
ஓ, இந்த விஷயத்துக்கு
என்ன சொல்ற?
நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா
நான் ஃபெயில் ஆக மாட்டேன். 12 வயசுல இருந்து பிளாட்பாரம் புத்தகம் ஒண்ணு விடாம வாங்கி படிச்சிருக்கேன்.
என்ன சமையல் குறிப்பா?
நான் எப்படியும் தக்கி முக்கி நக்கியாவது 35 மார்க் வாங்கிடுவேன்.
அப்பனா பயங்கிருவீங்க.
ஏங்க மாப்பிள்ள, மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள, ஏங்க இந்த பிளாட்பாரத்தில் வாங்கினீங்களா புக்கு, அதில் ஒரு 5-6 புக்கு என் மகன்கிட்ட கொடுத்தா அதுவும் படித்து தெரிஞ்சுக்கும்ல.
கவலைப்பட வேண்டாம். வாங்குறேன், பேர் எடுக்கிறேன். என்ன அப்பா கெட்டு போயிடும், ஆனா கட்டக்கூடாது. நீ போ.
ரசம் கெட்டு போயிருமா?
மாமா பின்னாடி வந்தது ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு.
பின்னாடி எதுக்கு வர்றீங்க? நான் அதுக்கு வேற யாரையா ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
எது
ஹலோ,
வேற யாரும் ஏற்பாடு பண்றாளா?
இப்பொழுது பாடிய பாடலை பாராட்டி நாகராஜ் அருமை அண்ணா அவர்கள் சார்பாக 101 ரூபாய் ஹரிகரன் ஐட்டான் அவர்களுக்கு வழங்கியுள்ளார்கள்.
அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, வணக்கம். இப்போ இந்த பிள்ளை எவ்வளவு நம்ம சொன்னாலும் என்னை பற்றி கண்டுக்கிறாள பத்தியா? அந்த ஜீவனே அவளுக்காகத்தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அந்த ஜீவனுக்கு புரிய மாட்டேங்குது. ஊர் உலகத்தில் இருக்க எல்லா ஜீவனுக்கும் தெரியுது, இந்த ஒரு ஜீவனுக்கு தெரிய மாட்டேங்குது.
இபி நாகராஜன்,
நான் என்ன செய்வேன்? எவ்வளவுதான் போராடுவேன்? எப்படி மாப்பிள்ள சொல்லிய
இபி நாகராஜன்.
ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இங்கு எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விழ வேண்டாம், உன்னை நீ வாழ்கிறேன், உன்னை நீ வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இங்கு எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விழ வேண்டாம், உன்னை நீ வாழ்கிறேன், உன்னை நீ வாழ்கிறேன்.
ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. முல்லை பூ போலே உள்ளம் வைத்தாள், முல்லை உள்ளே வைத்தாள், என்னை கிள்ளாமல் கண்ணம் வைத்தாள், நெஞ்சில் கண்ணம் வைத்தாள். நீ இல்லை என்றால் என் வானில் இன்று பகலென்று ஒன்று கிடையாது. அன்பேனும் வாழ்வில் பிரிவென்பதில்லை, ஆகாயம் என்றாயுடையாது. இன்று காதல் பிறந்த நாள், நம் வாழ்வில் பிறந்த நாள், மணமாலை சூடும் நாள் பார்த்ததே. ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. உன்னை நான் கண்ட நேரம் கண்ணில் மின்னல் உண்டானது, என்னை நீ கண்ட நேரம் என் நெஞ்சம் துண்டானது. காணாத அன்பை கண்டேன் இங்கு, காயங்கள் எல்லாம் பூவாக. காமங்கள் ஒன்றே என் காதல் அல்ல, கண்டேனே உன்னை தாயாக. மழை மேகம் பொழியுமா, நிழல் தந்து விலகுமா, இனி நீரோ என்ன சந்தேகமா. ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. இங்கு எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விழ வேண்டாம். உன்னை எண்ணியே வாழ்கிறேன், உன்னை எண்ணியே வாழ்கிறேன். லலலா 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 லலலா.
Valliammal travels, Muthuraja modern travels Ramkumar அவர்கள் ஹரிஹரன் அவர்களுக்கு 100 ரூபாயும், ஆல்ரவுண்ட் துரைராஜ் அவர்களுக்கு 100 ரூபாயும் அன்பளிப்பாக வழங்கியிருக்கார்.
எங்கள் இருவருக்கும் நன்கொடை வழங்கி பெருமைப்படுத்திய அன்பு இதயங்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி கலந்த.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.